வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவரது சீடராகிய காவே லட்சுமராசு எனும்னா அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் நடத்துகிற மூச்சையும் ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம் முறையாக வாத பித்த கபத்தன்மையில் இயக்கினா, மற்றதெல்லாம் முறையோடு சேர்த்துனா உள்ள காலம் வரை உடம்புக்கு உபதிரம் இல்லை, மனதுக்கு உழப்பல் இல்லை, செய்கிற காரியத்துக்கு குறைவில்லை, நல்லா நடக்கும். சார் எல்லாருக்கும் வணக்கம். இந்த உடம்பு இயங்கிறதே காற்றாலும் நெருப்பாலும் நீராலும் தான் உடம்பு இயங்குது. அதாவது கா காற்றுன்னா இந்த மூச்சு, அதுக்கு பேர் வாதம்னு சொல்லுவாங்க. நெருப்புன்னா சூடுன்னா நெருப்பு, பித்தம்னு பேர். கபம்னா நீருன்னு பேர். அதாவது நம்ம உடம்புல ஓடுற ரத்தத்தில் ரெண்டு பகுதி நீரும் ஒரு பகுதி ரத்தமும் இருக்கிறதாக பெரியவங்க சொல்கிறாங்க. அது அப்படி ஓடுறப்போ இந்த நீர் குறைஞ்சால் ரத்தம் கெட்டியாயிடும். கெட்டியானால் நாம் இருக்க மாட்டோம். ஆகவே அதை அறிஞ்சு நம்ம வச்சுக்கணும். இந்த ரத்தம் எப்படி உருவாகுதுன்னா உண்ணற உணவுகள் இருந்தால் உற்பத்தி ஆகுது. அப்போ இந்த சுத்தமான ரத்தம் உருவாகணும்னா நாம் எப்படி சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடணும் ஒன்று இருக்குது. இன்றைக்கி பாக்கெட்டில் கேஸ் இருக்குதோ இல்லையோ, ஆனால் உடம்பு பூரா கேஸ் நிறைஞ்சிருக்கு, எல்லாருக்கும் நிறைஞ்சிருக்கு. இந்த இருதயம் அப்படிங்கிறது எல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த அளவுக்கு. அதனுடைய கனத்தன்மை என்னன்னு பார்த்தா நம்ம சின்ன வெங்காய சருகு இருக்குல்ல, அந்த கனமாக தான் இருக்குது பார்த்தீங்களா. அதில் போய் அந்த கா இது போய் பட்டுன்னு அடித்தா, காற்று போய் அடித்தா, இல்லை ஜூடே போய் அடித்தாலும் அப்படியே கருகி அப்படியே உட்காந்துருவாங்க, போயிடுவாங்க. அதே மாதிரி நீர், இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க ரெண்டு வாழ்வு ரெண்டு வாழ்வு நாலு வாழ்வு. இந்த வாழ்வு ஓடுற காற்றோ நெரு நீரோ அழுத்தமாக போனாலும் பிஞ்சு போகும். அதைத்தான் இருதய நோயின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் மார்பு வலி மார்பு வலி வந்து இறந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே நாம் இந்த வாரத்தை எப்படி வச்சுட்ருக்கோம்னா, திருவள்ளுவர் உலக பொதுமறையார் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், நீரின்றி அமையாது உலகுன்னாரு. உலகமே தண்ணி இல்லைன்னா இந்த உலகத்தில் நாம் எத்தா சோறு பார்த்தீங்களா. அப்போ நமக்கு அந்த நீர் வேணும். அப்போ நீருங்கிறது என்ன, நம்ம குடிக்கிற ஒரு பக்குவ நீர். அது முறையாக தேவையான அளவுக்கு குடிச்சிட்டு இருந்தோம்னா நிச்சயமாக வாய்வு கூடாது. ஒரு உதாரணம் அதுக்கு சொல்கிறோம்.
நீங்கள் எல்லாரும் தண்ணி தாகமாகுது, வெயில் காலம்னு தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் வகுறுதான் கும்முனாக கும்முனாங்கன்னா ரெண்டு நீர், ரெண்டு காற்று சேர்ந்தது தான் நீர், ரெண்டு காற்று சேர்ந்தது தான் நீர். ஆணு வாய்க்கு வந்தால் வெளியே இருக்கிற காற்று உள்ளே வந்துடும். இதையும் சேர்த்து ஊற்றுனா அந்த காற்று தான் முதல் போகும், தண்ணி தள்ளிட்டு போகும். பகுரு புலாகும், தாகம் நிற்காது. உங்கள் அனுபவத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆகவே அப்படி சாப்பிடக்கூடாது. நாம் ஏற்கனவே கொடுத்த ஒரு பேட்டின்னு சொல்லியிருக்கோம். அளவாக நீரை ஊற்றி கண்ணை மூடி முழுங்குனா மூணு தடவை. முதல் பால் குடிக்கிறவங்க, நான் வேணா குடித்து காட்டுறேன், குடிக்கிறவங்க கவனிச்சு பாருங்கள். தண்ணி ஊற்றுறப்ப என்ன சுவை வாய்க்குள்ளே, அந்த கண்ணை மூடி முதல் வாய் அப்படியே முழுங்குறப்ப அந்த தண்ணியினுடைய அளவும் பாருங்கள், சுவையும் பாருங்கள். ரெண்டாவது முழுங்குற தண்ணியினுடைய அளவும் பாருங்கள், சுவையும் பாருங்கள். மூணாவது முழுங்குற தண்ணியினுடைய அளவும் சுவையும் பாருங்கள். வாத பித்த கபத்தன்மையில் ஒன்று அரை காலில் தண்ணி உள்ள போகும். அப்போது இந்த ஜீவராசிக்குள்ளே, இந்த மனித ஜீவராசிக்குள்ளே வாய் எப்பேற்பட்ட ஒரு உத்தமமான இடம். யாகா வாராயினும் நாகாக்க இப்போ அப்படியே இருக்கிறோம். தண்ணி மடமடமான ஆண் ஊற்றி முடிஞ்சிட்டு இருக்கிறோம். நான் வாய் அடக்கிற வேலையே கிடையாது, அடக்கணும். அதுதான் சொல்ல முழுங்கோணுன்னு பேர். அது முழுங்குறப்ப முதல் தண்ணியினுடைய சுவை நல்ல ஒரு பக்குவமாக இருக்கும். ரெண்டாவது பக்கம் ஒரு மூணாவது பக்கம் பார்த்தா தண்ணி நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், தண்ணியே இருக்காது முழுங்குறப்போ. அப்போ என்ன ஆகுன்னா வாயுத்தன்மை அந்த நீரில் சரியாக இயங்கும். ஜூட்டுத்தன்மை ரெண்டாவது இதில் தண்ணி சரியாக இயங்கும். மூணாவது இதில் பார்த்தோம்னா இருக்குதா இல்லையாங்கிற அளவுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், இருக்குதா இல்லையாங்கிற அளவுக்கு போகும். ஆகவே இங்கேயே சரிப்படுது. இங்கே வாய்க்குள்ளேயே வாத பித்த கபத்தன்மை சரிப்பட்டு கீழேங்கிறப்ப அதுதானே கடைசி வரைக்கும் போகும். அப்படி போகிறப்ப என்ன பண்ணுமுன்னா எந்த உணவை உண்டாலும் உமிழ்நீர் நிறைய கூட போகும். உமிழ்நீர் தானே நமக்கு பித்த நீர், உமிழ்நீர் பித்த நீர். அது போய்ட்டா எந்த உணவானாலும் செரிமானம் பண்ணக்கூடிய சக்தி இருக்குது. இது மாதிரி இந்த தண்ணி இப்படி குடித்தாலே இந்த வாதப்பட்ட கபத்தன்மை சரியாக இருக்கும். ரெண்டாவது, சாப்பிட சாப்பிட நடுவால் தண்ணி குடிக்கக்கூடாது. குடித்தால் நாலா வட்டத்தில் வகுறு உப்பலாகி வாயு நிறைய ஏறி இன்றைக்கி அதிகமானோருக்கு இந்த நீரிழிவு நோயின்னு தமிழ் சொல்லுது, ஆங்கிலத்தில் சொன்னால் சுகருன்னு சொல்லுது. அந்த நீரிழிவு நோய்ங்கிறது கண்ணில் தண்ணி வருது நீரிழிவு நோயின்னு சொல்கிறோமா? மூக்கில் ஒழுகுது நீரிழிவுன்னு சொல்கிறோமா? எச்ச வருது நீரிழிவுன்னு சொல்கிறோமா? வேர்வு வருது நீரிழிவுன்னு சொல்கிறோமா? ஒன்றுக்கு போகுது நீரிழிவுன்னு சொல்கிறோமா? சில பேருக்கு வகுத்தில் போகுது அதை நீரிழிவுன்னு சொல்கிறோமா? அப்போ நீரிழிவுங்கிறது என்ன? வேணுமா வேண்டாமா?
நம்ம சிறுநீரில் ஆணுனுடைய விந்து கடிகிறது தான். கடிய கடி கைகாலெல்லாம் சோர்ந்து போகும். அது சர்க்கரை. அது அதாவது கணையம் அந்த ஜீவசத்த நீரை பிடிச்சி வைக்கிறது இல்லை, வடித்து விட்டுருது. பெண்களுக்கு நாதம்னு சொல்லுது சிறுநீர் போயிடுது. அதுதான் நம்ம குரு சொல்லிக் கொடுத்த நீர் அழிவுங்கிறது. ஆகவே இந்த வாதமும் பித்தமும் கபமாக சரியாக இருந்தால் நோய்கள் கிடையாது. ஆகவே நீங்கள் இந்த வாத பித்தம் கம் பண்ணால் முதல்ல எத்தனை வேலை செய்கிறோம், ஓய்வு கொடுக்கணும் உடம்புக்கு. ஓய்வே கொடுக்கலைன்னா ஜூடு ஏறிடும், பித்தம் கூடும். பித்தம் கூடுனா வாய்வையும் கம்மி பண்ணிடும். பித்தம் கூட கூட கபம் ஏறிக்கும். கபம் ஏறினால் நாம் இருக்க முடியாது. ஆகவே அந்த எந்த உணவும் நாம் சொன்ன மாதிரி பிசைஞ்சு வாயில் போட்டு சப்பி மென்று சாப்பிட்டு, சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒவ்வொரு சமயமும் ஒரு வாய் தண்ணி, அது அளவாக இல்லை ரெண்டு வாய் தண்ணி குடிக்கலாம். சாப்பிட்டு முடித்த பின்னால் நிச்சயமாக மூணு வாய் தண்ணி குடிக்கலாம். வாத பித்த கபத்தன்மையில் மூணு வாய் தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த வாத பித்த கபத்தன்மை நிச்சயமாக சரியாக இயங்கும். அவசரம் இல்லாமல் சாப்பிடுவோம். அப்போ சாப்பிட்டா என்ன ஆகுன்னா வாயு எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிறு தெரியாது. அப்புறம் கடைசி நேரத்தில் கொஞ்சம் இந்நேரம் அதே சாப்பாடு, அதே கை தான், அதே வாய் தான். கடைசியில் என்ன ஆகுன்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம், ருசியாக இருக்குது, வருதா இல்லை இல்லை எல்லாத்துக்கும். அது சாப்பிட்டோம்னா தான் கெடுது, வயிறு உப்பலாய்க்கும். அது சாப்பிடாம விட்டு போகிற ஏங்குறமா இருக்கும், பரவாயில்ல. இது எத்தனையோ பெரியவங்க சித்தர்கள் கூட சொல்லியிருக்காங்க. கிருபானந்த வாரியார் சுவாமிகள் போல் நான் படிக்கிறப்ப பள்ளிக்கூடத்தில் வந்து மேலே பிரசங்கம் பண்ணார், பசியோடு உட்காரு, பசியோடு எழுந்துரு அப்படின்னு என்ன, அந்த கடைசி உணவு ருசிங்க பார்த்து சாப்பிடாது. ஆகவே இந்த முறையாக சாப்பிட்டா. அப்புறம் உணவுகளில் நிறைய இருக்குது, வாய் உணவுகள் நிறைய இருக்குது. இப்போது எந்த வேலையும் இல்லை, சும்மாவே உட்காந்துட்டு இருக்கிறது. ஆனால் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அது ரொம்ப கெடுதல். ஆகவே நம்ம உண்ண உணவுகளையும் ஓய்வும், தூங்குறது ஓய்வுன்னு யாரும் நினைக்காதீங்க. அருள் கூர்ந்து அது இயல்பாக நடக்கக்கூடியது. அது நல்நித்திரை. அந்த நல்நித்திரை இந்த மேனியை எப்படி வச்சுட்டு இருக்குன்னா பௌர்ணமி நிலவு மாதிரி வச்சுட்டு இருக்கு. ஆனால் நம்ம வேலை செஞ்ச போட்டு எட்டு மணி நேரம் வேலைன்னா மீண்டும் காசு வரும்னு நாலஞ்சு மணி நேரம் செஞ்சால் ஓய்வு இல்லை, ஓய்வு போன வரைக்கும் செய்கிறோம், அதுதான் கெடுதல். ஆகவே உடம்புக்கு ஓய்வு கொடுங்க, நல் நித்திரை கொடுங்க. வாத பித்த கபம் சரியாக்கு. ஒரு எளிய முறை இது. இது மாதிரி நிறைய இருக்குது. மீண்டும் தெரிவிப்போம். நன்றி, வணக்கம். உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் மூச்சும் பக்குவப்படுத்து ஒரு நாளைக்கு கால் மணி நேரம் போதும். அதில் முதல் நிலை பயிற்சி நிறைய முறைகள் இருக்கு. முதல் நிலை பயிற்சி, அந்த முதல் நிலை பயிற்சிகளை விடு அகம் முதல் ஒன்றாவது பயிற்சி, ரெண்டாவது பயிற்சி முக அக அருள்வழி, மூணு நாசினா, நாலு கூப்பகம், அஞ்சு அகபரிமளம், ஆறு காயமாறுதல், ஏழு வழிப்புள்ளினம், எட்டு மெய்ச்சுடர், ஒன்பது இயற்கை இறை வழி வடிவல் முறை. இந்த ஒன்பதும் கொடுக்குறோம். இந்த ஒன்பதுமே செய்யறதுக்கு முன்னால உங்க கண் கண்ணாடி போட்டிருந்த படிங்க, எடுத்து போட்டு படிங்க. காது கேட்கும் தன்மை, சுவாசம் எந்த துவாரத்துல எப்படி நடக்குது, சூடு எப்படி, வாயில ஈரப்பசை, கையில தோலும் முடியும் பாருங்க. உங்க மனசு எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது பார்க்கணும். பார்க்கறதுக்கு முன்னால முகத்துல உங்க செல்லுலே வச்சு பாருங்க. செஞ்சு முடிச்ச பிறகு இந்த பலன் எல்லாம் பாருங்க, நிச்சயமாக மாறுதல், நல்ல பலன் கிடைக்கும். எல்லாரும் கலந்து இனிமேல் உடம்புக்கு இத்தனை பலன் கிடைக்கிறப்ப நோய் வருமா? இயல்பான தூக்கம், மற்ற செயல்களும் நல்ல தெளிவான முறையில் இருக்கும். நன்றி.
உயிர்ப்பு தியான யோகா நேரடி பயிற்சி வகுப்பு உடுமலை அருகே அமைந்துள்ள சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளையில் வருகிற நவம்பர் மாதம், அதாவது பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெற உள்ளது. இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த ஒரு நாள் நேரடி பயிற்சி வகுப்பிற்கு முன்பதிவு செய்ய ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி.